சீமான்னா பெரும் பணக்காரன், பெரும் செல்வந்தன், பெரிய ஆஸ்தி உடையவன் சீமான். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா பரதேசியை சஞ்சரிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளவு இருந்தும் எதற்கும் தன்னுடைய மனதையும் இருதயத்தையும் அவன் விற்று போடவில்லை. இவைகளுக்காக அவன் வாழவில்லை, இவைகளை அவன் வணங்கவில்லை, இவைகளுக்காக அலையவில்லை, இவைகள் பின்னால ஓடவில்லை, இவைகளுக்காக திரியவில்லை, இதுக்காக கவுத்து பிடுங்கி பிச்சு இப்படி எல்லாம் பண்ணவில்லை. அப்படி சம்பாதிக்கல, அப்படி சேர்க்கல, அப்படி வாழல, இதுக்கு தன்னுடைய மனதையும் இருதயத்தை வித்து போடல. எல்லாம் இருந்தது, ஆனாலும் எதன் பேரிலையும் தன்னுடைய மனதை வைக்காதவனாக அவன் வாழ்ந்தான். எல்லாத்தையும் உபயோகப்படுத்தினான், நல்லா சாப்பிட்டான், நல்லா இருந்தான், நல்லா சம்பாதிச்சான், எல்லா சொத்தும் சுகமும் எல்லாம் இருந்தது. ஆனாலும் எதன் பேரிலையும் தன்னுடைய இருதயத்தை வைக்கவில்லை. ஹலோ, இருக்கிறீங்களா? என்ன ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர்ன்றாங்க. இந்த ப்ராஸ்பெரிட்டி தான் நான் பிரசங்கம் பண்ற ப்ராஸ்பெரிட்டி. நான் என்ன சொல்றேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தான் நான் பிரசங்கம் பண்ணிட்டுருக்கேன். எல்லாம் இருக்கணும், ஆனா இருக்கிற எல்-, எதன் பேர்லையும் மனசை வைக்கக்கூடாது, இருதயத்தை வைக்கக்கூடாது. எல்லாம் நிறையவே இருக்கணும், ஆனா எதற்காகவுமே வாழக்கூடாது. ஆண்டவரை தவிர வேற எதற்காகவும் வாழவே கூடாது. எல்லாம் போதுமானதுக்கு அதிகமாக இருக்கணும், ஆனா ஆண்டவர் தான் பிரதானமாக இருக்க வேண்டும். ஆண்டவரை தவிர வேற எதுக்கும் என் இருதயத்தை கொடுக்கவே, இருதயத்தில் எதுக்குமே இடம் கிடையாது. இருதய நிலம் இருக்கலாம், வீடு இருக்கலாம், ஆஸ்தி இருக்கலாம், நகை இருக்கலாம், ஆனா இருதயத்தில் ஆண்டவருக்கு மட்டும்தான் இடம். இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. காதுல வேணா தொங்கிட்டு போட்டோம். ஹலோ, காதுல உள்ளுண்டு பொத்தல் போட்டு இடம் கொடுத்துட்றேன், வேணா போ தொங்கிக்கோன்னு. கழுத்துல வேணா ரெண்டு தொங்கிட்டு போட்டோம், கையில வேணா ஏதாவது போட்டுக்கலாம். இருதயத்தில் இடம் கிடையாது. இருதயத்தில் என்னுடைய ஆண்டவருக்கு மட்டுமே இடம். நல்லா கவனிங்க. ப்ராஸ்பெரிட்டி பிரசங்க, ப்ராஸ்பெரிட்டி, இந்த ப்ராஸ்பெரிட்டி தான் இங்கே நம்புறோம். இருதயம் ஆண்டவருக்கு மட்டுமே. எல்லாம் சொல்லுங்க, இருதயம் ஆண்டவருக்கு மட்டுமே. என்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்திருக்கிறேன். எதற்கும் இங்கே இடம் இல்லை. ஆண்டவர் மட்டுமே அங்கே என்னை நிரப்புகிறார். தான் உண்மையான கிறிஸ்தவன். என்ன சொல்ல வர்றேன், ஒண்ணுமே இருக்கக்கூடாதுன்னு போதிக்கிறது மகா பெரிய கேடு, தவறு. நானும் குடும்பத்தை உடையவன், பிள்ளைகளை உடையவன். நீங்கெல்லாம்